Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் AmitShahவை திருச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி சந்தித்து பேசினார். அப்போது சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்காவிட்டால் பாஜகவை விட அதிமுகவுக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படும். திமுக கூட்டணியில் இல்லாத கட்சிகள் அனைத்தையும் நம் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என AmitShah திட்டவட்டமாக கூறியுள்ளார். இது தொடர்பாக பாஜக தலைவர் ஒருவர் கூறியதாவது: இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தினகரனின் அமமுக மற்றும் தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்குமாறு வலியுறுத்தினோம். ஆனால் Palanisami மறுத்தார். இரு கட்சிகளும் வந்திருந்தால் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைப்பதை தடுத்திருக்கலாம். இதை வேலுமணியிடம் சுட்டிக்காட்டிய AmitShah, வரும் தேர்தலில் பன்னீர்செல்வம், தினகரன், தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் என அனைத்து கட்சிகளையும் சேர்க்க வேண்டும். பீகார் சட்டசபை தேர்தலில் சிராக் பஸ்வான், ஜிதன்ராம் மஞ்சி ஆகியோரை கூட்டணியில் சேர்க்க அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் விடாப்பிடியாக மறுத்து வந்தார். ஆனால் பாஜகவின் வற்புறுத்தலை ஏற்று கூட்டணியில் சேர்ந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா, இரண்டாயிரத்து இருபத்தைந்து சட்டசபை தேர்தல்களில் நம் கூட்டணி பெரும் வெற்றி பெற்றது. தனக்கு உடன்பாடு இல்லாவிட்டாலும் வெற்றியை கணக்கில் கொண்டு கூட்டணி முடிவை நிதிஷ்குமார் எடுத்தார். அவரைப் போலவே Palanisamiயும் பிடிவாதத்தை தளர்த்த வேண்டிய நேரம் இது என AmitShah வலியுறுத்தியுள்ளார். வலுவான கூட்டணி இல்லாவிட்டால் அதிமுக நிர்வாகிகளை நம்பிக்கை இழந்து வேறு கட்சிகளுக்கு சென்று விடுவர் எனவும் AmitShah எச்சரித்ததாக அவர் கூறினார்.